வந்து kallakurichi யில் 38 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்துருக்காங்க. எப்படியா பார்க்குறீங்க?
கள்ளச்சாராயம் வந்து தடுக்கப்பட வேண்டிய ஒன்று தான். கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
கண்டிப்பாக அது அரசோட அலட்சிய போக்கு.
அது என்ன அரசாங்கத்தோட அலட்சிய போக்கு தான்.
நாடு முழுவதும் சாராய கடையை திறந்து வச்சுட்டு முதலமைச்சர் போதை ஒழிப்போங்கிறாரு. எப்படி போதை ஒழிக்க போறாரு?
அரசு ஊழியர்கள் இதை மத்தனமாக செயல்பட்டதுனால பொதுமக்கள் பலியாகியிருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
government தான் முழு பொறுப்பு எடுத்துக்கணும். அவங்களாம் தெரியாமல் நடக்கும்.
நான் ஆட்சிக்கு வந்தவொடனே நான் மூடிடுறேன்னு சொன்னார், மூடவே இல்லையே.
அரசாங்கம் இதை வந்து ஏறெடுத்து பார்த்து முடிச்சு வைக்கணும், கள்ளச்சாராயம் இல்லாமல்.
ஆனால் இப்போ மூடுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. முதலையாச்சும் மது ஒழிப்போம் ஒழிப்போம் ஏதாவது சொன்னாங்க. இப்போல்லாம் அந்த வாய்ப்பே கிடையாது.
government சரியாக இருந்தால் அதெல்லாம் நடக்காது.
மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்கன்னா அரசாங்கம் தானே முயற்சி இது எடுக்கணும். அது எந்த முயற்சி எடுக்கலை. இறந்து போன பிறகு எல்லாரையும் பணியிடம் பண்ணுறேன், திருப்பி வந்து எல்லாருக்கும் போஸ்டிங் கொடுக்க மாற்றினா அது ஏற்றுக்க முடியாத ஒரு இது.
அவங்க எதுக்குமே தெரிவிக்க மாட்டாங்க. திரைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து பணம் மட்டும்தான் முக்கியம் அவங்களுக்கு. இப்போ வெள்ள நிவாரணம் ஆகட்டும், வெள்ளத்தில் வந்து எத்தனை பேர் இறங்கி வேலை செஞ்சாங்க சொல்லுங்கள்.
அரசாங்கத்தோட அலட்சிய போக்கு தான். மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்கன்னா அரசாங்கம் தானே முயற்சி இது எடுக்கணும். அது எந்த முயற்சி எடுக்கலை. இறந்து போன பிறகு எல்லாரையும் பணியிடம் பண்ணுறேன், திருப்பி வந்து எல்லாருக்கும் போஸ்டிங் கொடுக்க மாற்றினா அது ஏற்றுக்க முடியாத ஒரு இது.
தமிழக அரசு பரவலாக இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசு கேந்திரம் சிறப்பாக செயல்படுது. ஆனால் அந்த பகுதியை சார்ந்து அரசு ஊழியர்கள் இதை மத்தனமாக செயல்பட்டதுனால பொதுமக்கள் பலியாகியிருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
இன்கேஸ் வந்து இது வந்து லோக்கல் பாடியில் இருக்கிற ஆளுங்களையும் கன்சல்ட் பண்ணி தான் இது வந்து government ஆக்ஷன் எடுக்கணும். முதல்ல கலாச்சாரம் வந்து தடுக்கப்பட வேண்டிய ஒன்று தான். கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
கண்டிப்பாக அது அரசோட அலட்சிய போக்கு. ரெண்டாவது தனி மனித ஒழுக்கமும் இல்லை. சாராயம் குடிக்கிறதே தவறு. இதில் கள்ளச்சாராயம் காய்ச்சி வேறு குடிச்சு இறக்குறதுங்கிறது அவங்களுடைய தவறு தான். இதை முழுக்க அரசையும் சொல்ல முடியாது. தனி மனுஷ ஒழுக்கம் வேணும்.
கள்ளச்சாராயம் குடிச்சு பலியானவங்க விட அரசாங்கம் வந்து 10 லட்சம் ரூபா அவங்களுக்கு நிவாரணம் அறிவிச்சிருக்கிறது ரொம்ப கேவலமான விஷயம். அவன் சுகத்துக்காக கள்ளச்சாராயம் குடிச்சு பலியாயிட்டு இந்த 10 லட்சம் ரூபா நிவாரணம் வந்து அரசாங்கம் மக்களுடைய வரி பணத்திலிருந்து தான் கொடுக்குது. அந்த வரி பணத்தை வந்து கள்ளச்சாராயம் குடிக்க நாடு முழுவதும் சாராய கடையை திறந்து வச்சுட்டு முதலமைச்சர் போதை ஒழிப்போங்கிறாரு. எப்படி போதை ஒழிக்க போகிறாரு? அதனால தான் ஆச்சா இது மக்களோட தலைவிதி. வாங்கின காசுக்கு ஓட்டு போட்டாங்க, அனுபவிக்கிறாங்க. That's all.
வருத்தப்பட வேண்டிய விஷயம். இருந்தவங்க எல்லாருமே இத்தனை பேர் இருந்திருக்காங்க, government இருந்திருக்கு, கலெக்டர் இருக்காங்க, இத்தனை பேர் இருக்காங்க. யாருமே இருந்து பிரயோஜனம் இல்லாமல் 30 பேர் 40 பேர் செத்து போனால் இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்கிறது?
இது உண்மையிலே negligence of individual person of official worker. They should treat well or they should be removed immediately without any reason.
கள்ளச்சாராயன்றது இன்றைக்கி நேற்று இல்லை, ரொம்ப வருஷமாக நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். நம்ம நேரில் பார்க்கலையே தவிர அதனால் பாதிக்கப்பட்டவங்களோ இல்லைனா அதனால் அதை என்ன சொல்கிறது, பாதிக்கப்பட்ட குடும்பமும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக தனி மனித ஒழுக்கமும் தேவை, அரசாங்கமும் அதுக்கான வாய்ப்பு வேண்டும்.
பார்க்கணும்.
ஆமாம், அது காவல்துறை தான் அதனுடைய நடவடிக்கை எடுக்கணும்.
இப்போ 10 லட்ச ரூபா சொல்லுங்க.
government டும் அதுக்கு பொறுப்பு தான், அதை எடுத்து நடத்த வேணும். அவ்வளோ.
இப்போ 10 லட்ச ரூபா நிவாரணம் கொடுத்துருக்காங்க, இதை எப்படி பார்க்குறீங்க?
அது செத்துட்டு பிறகு 10 லட்சம் கொடுத்து என்ன பிரயோஜனம் சார்? உயிரை போன பிறகு 10 லட்சம் அது அவன் குடும்பத்துக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. அவன் குடும்பம் கொஞ்சம் முன்னேறும், அவ்வளோதான், வேற ஒன்றும்.
அவன் போய் குடித்தான் செத்தான், அது போய் விஷயம். எவன் காய்ச்சினா பப்ளிக்காக நீ ஃபோட்டோ எடுத்து பேப்பரில் பத்திரிகையில் போடணும். அதுதான் அரசாங்கத்தோட வேலை. தவறு நடந்தால் அது அரசாங்கம் தான் செய்யணும், அதை போலீஸார் தான் பார்க்கணும். ஆனால் இதை வந்து கண்டுக்கல. இது வரைக்கும் கலெக்டரை மாற்றிட்டாங்க, எஸ்பி எல்லாம் பண்ணாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க. அதிகாரிகளை மாற்றி என்ன பிரயோஜனம்? அவன் காய்ச்சினவனுக்கு மந்திரி சப்போர்ட் இருக்கும், எம்எல்ஏ சப்போர்ட் இருக்கும், அத்தனை சப்போர்ட் இருக்கும். அதிகாரி என்ன பண்ணுவான்?
கள்ள சாராயத்தை குடிச்சு தான் அது பிறகு தான் இவ்வளோ பேர் இது இழப்பு வந்தது.
தெரிஞ்சது.
அது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கணும். அது அரசாங்கத்தோட அலட்சிய போக்கு தான் அது.
இப்போ 10 லட்ச ரூபா நிதி உதவி கொடுக்குறாங்க, இது எப்படி அவங்களுக்கு அந்த குடும்பத்துக்கு கரெக்டாக?
குடும்பத்துடைய வாழ்வாதாரம் கண்டிப்பாக அந்த 10 லட்ச ரூபா நிதி வந்து போதாது அவங்களுக்கு.
இப்போ திரைத்துறையில் நிறைய நடிகர் நடிகை இருக்காங்க.
அதான் சொல்லுங்க.
இந்த விஷயத்துக்காண்டி ஒரு வருத்தமோ இல்லை அவங்களுக்காண்டி உதவியோ எதுவுமே பண்ணலை.
அவங்க எதுக்குமே தெரிவிக்க மாட்டாங்க. திரைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து பணம் மட்டும்தான் முக்கியம் அவங்களுக்கு. இப்போ வெள்ள நிவாரணம் ஆகட்டும், வெள்ளத்தில் வந்து எத்தனை பேர் இறங்கி வேலை செஞ்சாங்க சொல்லுங்கள்? எல்லாமே அவங்கவுங்க வீட்டில் உக்காந்துட்டு பணம் சம்பாதிக்கிறது தான் முதற்கொண்டா இருக்காங்க தவிர இப்போ கல்விக்கோ சமூக சேவைக்கோ யாருமே வந்து பயன்படுற மாதிரி இல்லை. இன்றைக்கி இருக்கிற சூப்பர் ஸ்டார் முதல் கொண்டு எடுத்துங்களேன் நீங்கள், கல்விக்காக யார் இது பண்ணுறாங்க, மருத்துவத்துக்கு யார் செலவு பண்ணுறாங்க, சமூக சேவைகளை யாரோட ஈடுபாடும் ஒரு சிலர் தவிர, இதோ சூர்யா ஏதோ அறக்கட்டளை ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காரு தவிர ஒரு சிலர்.
அவர் கூட வாய் திறக்கல.
ஆமாம், கண்டிப்பாக.
அது அவங்க வேலையை அவங்க பார்த்து கிடக்குறாங்க, அவ்வளோதான். நம்ம ஜனங்க நம்ம வேலையை பார்த்து கிடக்குறாங்க. இது அதாவது திரைப்பட நடிகர்கள் வந்து முக்கியமாக சொல்லப்போனாக்கா தன்னுடைய ரசிகர்கள் போல் கெட்டு போகிறாங்களேன்னு ஒரு எண்ணத்தில் வந்து அவங்கள ஒரு மெசேஜ் ஒன்று அனுப்பணும். இதெல்லாம் செய்யாதீங்க, பண்ணாதீங்க, உங்களுக்கு என்ன தேவை என்கிட்ட வாங்க நான் பண்ணுறேன்னு சொல்லி அவங்க வந்து அந்த திரைப்பட நடிகர்கள் வந்து அவங்கள கூப்பிட்டு அழைச்சி அவங்கள வந்து அந்த இதுக்கு போகவிட்டாதான் தடுக்கணும்.
cinema வச்சு தான் இப்போ எல்லாமே நடக்குது. cinema பார்த்து தான் எல்லாமே பண்ணுறாங்க, எல்லாமே இது நடக்குது. அவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். அது பண்ணால் அவங்களுக்கும் கொஞ்சம் இதுவாக இருக்கும்.
திரைத்துறையை சேர்ந்தவங்கன்னு இல்லை, ஏன் மற்றவங்க உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்க தான் உதவி செய்வாங்க. இப்போ திரைத்துறையில் இருக்காங்கனால நம்ம ரொம்ப ஈஸியாக கேள்வி கேட்கற முடியுது. இவங்க இவ்வளோ லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க, அதனால இவங்க செய்யலாமேன்னு. அது தவறு. அவங்க உழைச்சாங்க, அவங்க அதை சம்பாதிச்சாங்க, அவங்க வாழ்கிறாங்க. அவங்க செய்யணும்னு கட்டாயம் கிடையாது. செய்ய விருப்பம் உள்ளவங்க நிறைய பேர் செய்கிறாங்க. பாலா செய்கிறாரு, விஜய் டிவி பாலா, விஜய் சேதுபதி செய்கிறாரு, இந்த மாதிரி நிறையா நடிகர்கள் செய்கிறாங்க. அவங்களாம் அதை விளம்பரத்துக்காக செய்யலை, உதவின்னு நினச்சி செய்கிறாங்க. உதவின்னு நினச்சி செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுக்காக எல்லா நடிகரையும் எதிர்பார்க்கவும் கூடாது.
நிவாரணம் 10 லட்ச ரூபா கொடுக்குறாங்களே, அதை எப்படி பார்க்குறீங்க?
அது உயிர் போயிடுச்சு போயிடுது.
இப்போ அவங்க கஷ்டம்தான், அது கொடுத்து தான் ஆகணும். அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது.
அது இல்லாமல் இப்போ அங்கங்கே வீட்லேயே விற்கிறாங்கன்னு வச்சுங்களேன். ஒயின் ஷாப்பை மட்டும் குறை சொல்ல முடியாது. எங்கெல்லாம் பணம் இருக்குதோ எங்கெல்லாம் வந்து அரசாங்கம், அதாவது போலீஸ்காரங்க துணையோடு மேல் வருமானம் வருதுன்னும் போது அவங்களுக்கும் வருமானன்ற மாதிரி போயிட்டு தான் இருக்குது. இது நம்மளால் சாமானியர்களால் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு வச்சுங்களேன். முக்கியமாக அரசாங்கம் எடுக்கணும். சட்டசபையில் ஆன்சர் கட்டி தான் ஆட்சியே வந்தாங்க. இப்போ ஆன்சர் எங்கேயும் கிடைக்கிறது இல்லையா என்ன? அந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. இது சாமானியனா நான் என்ன பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அரசாங்கம் இதற்கான ஒரு பெரிய ஒரு தண்டனையை கொடுத்தா தான் விழிப்புணர்வு வரும்னு நான் நம்புறேன்.
இப்போ என்ன மாதிரி 10 லட்ச ரூபா இழப்பீடு கொடுத்துருக்காங்க, இதை அந்த குடும்பத்துக்கு போதுமானதாக இருக்குமா?
சார்? ஒரு உசுறு போயிடுச்சுன்னா காசுனால உசுறு வராது சார். இப்போ நம்மெல்லாம் எவ்வளோ சம்பாதிச்சிருப்போம். இப்போ எங்களுக்கு இப்போ நாங்களே எடுத்து எனக்கு 80 76 வயசு. நான் சம்பாதிச்சப்போ 1.5 லட்ச ரூபா சம்பாதிச்சேன். அன்றைக்கி உள்ளதான் பார்க்க முடியும். இன்றைக்கி வந்து நான் இருக்கேனே, எனக்கு இப்போ எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா 1 லட்ச ரூபா தரேன், 1 லட்சம் கொடுத்தா முடியுமா? அந்த குடும்பத்துக்கு என்ன உண்டோ என்ன பர்டனோ அது சாட்டிஸ்ஃபை பண்ணோம் government டு. அது நீங்கள் பண்ணுங்க, பண்ண சொல்லுங்கள் எல்லாரையும்.
கடந்த வருடம் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. வருட வருடம் இந்த மாதிரி ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது, எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து pure negligence of government and official. அவங்க ப்ராப்பராக இருந்தாங்கன்னா அதெல்லாம் நடக்க சான்ஸ் இல்லை. நான் government னோன்னா நான் சீஃப் மினிஸ்ட்ரியோ மினிஸ்ட்ரியோ சொல்ல, பாக்கி கீழே உள்ளவெல்லாம் இப்போ இருக்கிறான்னா அவனுடைய வீக்கத்தினால வர்றதா இல்லை. அவன்லாம் ஒழுங்காக இருந்தான்னா இந்த பிரச்சனையெல்லாம் வராது.
கள்ளச்சாராயம் விற்கிறதுக்கு அதிகாரிக ஒரு பொறுப்பு கிடையாது. அதிகாரி நடவடிக்கை எடுப்பான். என்ன, எல்லா போலீஸ்காரனும் காசு காசப்பட மாட்டான், நடவடிக்கை எடுப்பான். பின்னாடி இருக்கிறவன் ஆளுங்கட்சிக்காரனாக இருப்பான், அவனுக்கு இவனுக்கு பயந்து தான் தீரணும், வேறு வழி இல்லை. தெரியுதா? ஒரு எஸ்ஐ போய் ஸ்ட்ரிக்டாக நடவடிக்கை எடுத்தால் அடுத்த நிமிஷம் அவனுக்கு டிரான்ஸ்ஃபர் வந்துடுது. என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
ஆனால் அவங்கெல்லாம் எல்லாத்தையுமே கூண்டோட மாற்றிட்டாங்க. அதை பண்ணவங்க மட்டும் ஏன் இது பண்ணாமல் இருக்காங்க?
நான் என்ன கேட்குறேன், கலெக்டரை மாச்சு government டு, எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணிச்சு government டு, மதுவிலக்கு போலீஸாரை சஸ்பெண்ட் பண்ணிச்சு government டு. ஏன்னு கேட்டால் கள்ளச்சாராயத்தை எவன் விற்கிறாங்க கண்டுபிடிக்கிறது மதுவிலக்கு போலீஸார் தான். அவங்களே சஸ்பெண்ட் பண்ணிட்டா லா அண்ட் ஆர்டர் இருக்கிறவங்க போய் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் வந்து இது வரைக்கும் இப்போ 30 பேர் செத்து போயிட்டான்னு சொல்லி பேப்பரில் போடுற இந்த பத்திரிகைக்காரங்க கள்ளச்சாராயத்தை எவன் விற்றான்னு இது வரைக்கும் ஒரு பத்திரிகைக்காரனும் போட கிடையாது.
எல்லாம் கஞ்சா அடிக்கிறாங்க. சின்ன பையன் சிகரெட் பிடிச்சிட்டு போறான். ஃபர்ஸ்ட்டு கம்பெனி மூடுனாலே முடிஞ்சு போகுது. 3 கம்பெனி தானே இருக்கு. அதே பண்ணலாம். ஆனா பண்றது கிடையாது.
ஏன் பண்ண மாட்றாங்க?
அததான் சொல்றேன். அவங்க ஏன் பண்ண மாட்றாங்கன்னு தான் தெரியலையே. இப்போ ஆரம்பிக்கிற இடத்தையே நீங்க மூடிடலாமே. அது எதுக்கு தேவையில்லாம இது பண்ணிட்டு, மூடிட்டாலே பிரச்சனை முடிஞ்சிரும்.
முடிஞ்சிடும்.
ஆனா இப்போ மூடுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. முதல்லயாச்சும் மது ஒழிப்போம், ஒழிப்போம் ஏதாவது சொன்னாங்க. இப்பலாம் அந்த வாய்ப்பே கிடையாது.
ஏம்மா அப்படி சொல்றீங்க?
சும்மா. அது எங்க அது மாரி நடக்கிற மாரி எதுவும் தெரியலையேங்களே.
ம்.
சும்மா அதெல்லாம்.
சரி.
எங்க தெரியுது? அதெல்லாம் சும்மா.
அந்த கள்ளச்சாராயத்தை அடியோடு ஒழிக்க போகிறேன், மதுவிலக்கு ஒழிக்க போகிறேன்னு சொன்னார் இல்லையா, அது ஏன் திருப்பி அதை நடத்துகிறாரு அவர்?
யார்?
சொல்லுங்க.
ம்.
யார் கொண்டு
மக்கள்கிட்டே விட்டுறேன் நான். அவர் சொன்னதும் அதே தான், ஸ்டாலின் சொன்னதும் அதே தான். ஏன் அது நிறைவேற்றல? அது ஏன் மூடி மறைக்கல? அதை க்ளோஸ் பண்ணல. நான் ஆட்சிக்கு வந்தவொடனே நான் மூடிடுறேன்னு சொன்னார், மூடவே இல்லையே. வருமானம் அதில் தான் இருக்குது அதிகமாக. இந்த கலாச்சாரனால எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க, எத்தனை பேர் சாவறாங்க, எத்தனை பேர் தொழிலாளி பாதிக்கப்படுறாங்க.
10 லட்ச ரூபா நிவாரணம் கொடுக்குறாங்க. இது அவங்க குடும்பத்துக்கு போதுமானதா இருக்குமா?
ஒரு உயிருக்கு எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாது சார். நீங்கள் வந்து அது காசை வச்சு நம்ம அது மதிப்பிடவே முடியாது. ஸோ அந்த 10 லட்சம்ன்றது மேபி அவங்க கஷ்டப்படுற குடும்பமாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்குமே தவிர அந்த உதவி வந்து அதுவும் நான் கரெக்டான ஆள் கிடையாது சொல்கிறதுக்கு. அவங்கவுங்க கஷ்டம் அவங்கவுங்க நேரம் அதை பற்றி தெரிஞ்சது தான் தெரியும்.